டேய் டேய் டேய், இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? எதுக்காக இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? சண்டை போடாமலாம் இருக்க மாட்டீங்களா? ஆ, சண்டை போடாமலாம் இருக்க மாட்டீங்களா? குண்டு சட்டிங்களே, உருளைக்கட்டைங்களே, நல்லா அவனா கருவாயன், கருவாயா கருவாயா கருவா. ஏங்க, சிவா வந்து உர்ற உர்றன்னு அவன் வேறு மாதிரி நடந்துக்கிறான். இந்த விஜய் பாவங்க, இந்த கருவாக்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த குட்டிங்க கிட்ட இந்த பெரிய நாயா விஜய் சிவாலாம் சமாளிக்கவே முடியல. இந்த கருவாயை, இந்த கருவா பாப்பாவை சிவாவால் சமாளிக்கவே முடியல. குத்தி குத்தி குத்தின்னு குதிக்குது, அவன் மேலே ஏறி ஏறி குதிக்குது. அவனே வயசாகி போய் கிழவனாட்டம் கிடக்குறான். சூரிக்குட்டி இருக்கும்போது அப்படி தான் பண்ணும், அவன் மேலே எகிரி எகிரி குதிக்கும். அப்புறம் விஜய் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் பிடிச்சி கடிச்சு போடுறான். அப்புறம் கற்று கற்று கத்துன்னு கத்துது கருவா பாப்பா. கருவா பாப்பா அப்புறம் கற்று கற்று கத்துன்னு கத்துது.